இந்த உலகத்துல எத்தனையோ கப்பிள்ஸை பார்த்திருக்கோம். ஆனா எல்லோரும் மத்தவங்களுக்கு ஒரு முன் மாதிரியா வாழறதே இல்ல. பிரேயர்ல சேர்ந்து ஃபெய்த்ல வளர்ந்து தேவனால் செதுக்கப்பட்ட ஒரு டிவைன் கப்பிள்.
Paul Dhinakaran ஆகிய நான் ஜியா இவாஞ்சலின் ஆகிய உன்னை விவாக மனைவியாக ஏற்றுக்கொண்டு உன்னை நேசிக்கவும் ஆதரிக்கவும் வாக்கு கொடுக்கிறேன்.
இவங்க சாம்பிள் இல்லைங்க, இவங்க தான் எக்ஸாம்பிளே. வாழ்க்கை துணை உயரமா இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆண்டவர் அவங்க வாழ்க்கையே உயரத்துல வச்சுட்டாரு.
என் தந்தை சொன்னார், இப்பொழுது உனக்கு திருமணம் செய்ய போகிறோம், உனக்கு எப்படிப்பட்ட பெண் வேண்டும் என்று கேட்டார். நான் சொன்னேன், எனக்கு ஒரு நெட்டையான பெண் வேணும், அவ்வளவுதான், மிச்சதெல்லாம் நீங்க பார்த்தீங்க. என் மனைவி வந்து ஜன்னலுக்கு முன்னால உட்கார வச்சுட்டாங்க. என் மனைவியின் முகத்தை என்னால சரியா பார்க்கவே முடியும். பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வந்து முதலாவதாக சொன்னார், இதுதான் நான் உனக்கு தெரிந்து கொண்ட பெண்.
They prayed for each other. அதனால தான் they are made for each other. இவங்க லைஃப்ல மட்டும் பார்ட்னர் இல்லைங்க, அவங்க ஊழியத்திலையும் பார்ட்னரா இருக்காங்க. அதனால தான் நம்மளுடைய Jesus calls பார்ட்னர்ஸும் ஆசீர்வாதமா இருக்காங்க. சிலரோட வாழ்க்கை கதையெல்லாம் பயங்கர இன்ஸ்பைரிங்கா இருக்கும், சிலரோடது இம்பேக்டா இருக்கும். ஆனா இவங்களோடது மட்டும்தான் இன்ஸ்பைரிங் அண்ட் இம்பேக்ட்ஃபுல்லா இருக்கும். அன்புங்கிற வார்த்தையை யோசிச்சாலே நீங்க தான் மைண்டுக்கே வரீங்க. இந்த அன்பின் அடையாளமா மூணு பசங்களை கொடுத்து கடவுள் இவங்கள ஆசீர்வதிச்சிருக்காரு. மூணு பசங்களை வளர்த்தாங்க, not just with love but with light of Christ. இன்னும் ஒரு ஜெனரேஷனை கூட்டி இப்ப கிராண்ட் பேரண்ட்ஸா ஃபோர்த் ஜெனரேஷனா ஜீசஸ் கால்ஸை உருவாக்கியிருக்காங்க. இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரும் எல்லாருக்கும் ரோல் மாடலா இருக்காங்க. Not just as parents but as spiritual pillars. லைஃப்ங்கிற போட்ல இவங்க தான் GOAT. Doctor Paul Dhinakaran and Sister Evangeline Paul Dhinakaran, the greatest of all time. எந்த ஒரு கப்பலும் நம்ம லைஃப் நமக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு தான் நினைப்பாங்க. ஆனா இந்த ஒரு கப்பிள் மட்டும்தாங்க அவங்க லைஃப் மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அன்பு அன்பு அன்புன்னு சொல்லி இந்தியா மட்டும் இல்லைங்க, உலகம் முழுவதும் போய் கோடிக்கணக்கானவர்களுக்கு இயேசுவின் அன்பை தாங்கள் ஊழிய மூலியமாக செய்த இந்த ஜோடிக்கு வரும் ஜெனரேஷன் சார்பாகவும் வாழ்ந்த ஜெனரேஷன் சார்பாகவும் எங்கள் அன்பான திருமண நாள் வாழ்த்துக்கள்.